கொடுந்தாய் உன்னை ஏகநாயகரை கண்டார் எழுந்த பேருகை அம்பினார். வேகமானது மேற்சொல்ல மிக்கதோர் விரைவினோடும் போகமாய் ஓடிச் செல்வார் தழுவினார் முகந்து நின்றார். அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறான், கொஞ்சறான், முத்தமிடுறான். அப்படியே இழந்த ஒரு குழந்தைய ஒரு தாய் மீண்டும் பார்த்தா எப்படி ஒரு பரவச நிலை அடைவாளோ அது மாதிரி கட்டி தழுவி முகந்து ஆனந்த கூத்தாடுகிறான். ஆஹா, என் அப்பனை கண்டேன், காலத்தின் ஆதனை கண்டேன், குடுமி தேவனை கண்டேன்னு கூத்தாடுகிறான். அப்படியே ஆனந்த பரவச நிலை. அந்த நிலையை பார்த்தார் சுவாமி. இவன் சுத்தி வந்தவன் கன்னத்துல போட்டிருந்தான், அபச்சாரம் அபச்சாரம். ஈசா என்ன வேடிக்கை, அவன் எச்சில உன் மேல துப்புறான், முகந்தாலே அந்த புஷ்பம் உனக்கு சாத்தக்கூடாது, உன் மேலேயே எச்சில துப்புறான், தலையில வச்சிருக்கிற பூவை தூக்கி உன் மேல போடுறான், காலால அங்க இருக்கிற கோலத்தை அடிக்கிறான், எதெல்லாம் ஆகாதோ அத்தனையும் செய்கிறானே ஈசா, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே. இறைவன் எப்பவுமே நல்லது பண்ணாலும் வேடிக்கை பார்ப்பார், கெடுதல் பண்ணாலும் வேடிக்கை பார்ப்பார். ஏன்னா அவன் வந்து உறங்காதென்றும் ஆட்டுவிப்பான் என்கிறார் வள்ளல் பெருமான். அவரை ஆட விட்டு அதை போல அடிப்பார். அவன் நல்லவனா கெட்டவனான்னு நீ செய்கிற செய்கையை பொறுத்து தான் அந்த அளவுகோல். சண்டிகேச நாயனார் கல்லை எடுத்து சிவலிங்கத்தின் மேலே போட்டார். ஆனா மன்மதன் பூவை எடுத்து சிவலிங்கத்தின் மேலே போட்டான். இப்போ பூவை போட்டது சிவனுக்கு மென்மையா, கல்லை போட்டது மென்மையான்னு நம்ம கேட்டால் என்ன சொல்லுவோம்? பூ தான் சார் மென்மையானது, அதால் தானே வழிபாடு செய்யணும். இப்போ மன்மதன் தானே உயர்ந்தவன், கல்லால போய் அடிச்சிருக்காரு சண்டிகேஸ்வரன், அவனை காலாலே உதைக்க வேண்டாமா அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனால் இறைவன் என்ன பண்ணா, பூவால போட்ட மன்மதனை கண்ணால எரித்தார், சாம்பலாக்கினார். பூவால் அடித்த மன்மதனை சாம்பலாக்கினார். கல்லால் அடித்த சாக்கிய நாயனாரை அறுபத்தி மூணு அடியார்கள ஒருவராக்கி அழகு பார்த்தார். அப்போ பூவா கல்லானா அந்த அளவு எங்கேன்னா பக்தி தான், அன்பு தான் அளவு. அதனால கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை. அவன் பூவை போட்டாலும் எதுக்கு போட்டான் மன்மதன்? தூங்குற சிவனை எழுப்பினா கந்த பெருமான் பிறப்பார், நான் தான் எழுப்ப முடியும்னு அகம்பாவம். அதனால அவன் வச்சிருக்கிற புஷ்ப பானத்தால அடிச்சான். அப்ப அது பூவா படலே, இறைவனுக்கு பானமா ஆயுதமா தெரிஞ்சது. என்னையே நீ அடிக்க வந்தியான்னு அவரை எரித்தார். அவன் நோக்கம் தவறு, இட்டது பூவாயினும் நோக்கம் தவறு. சாக்கிய நாயனார் இட்டது தவறான பொருளானாலும் நோக்கத்திலே சமணத்திலே இருப்பவர் பூவாலை பூஜித்தால் என்னை கழுவேத்திடுவான், ஆனா இறைவா உன்மேல எனக்கு அளவில்லாத அன்பு, அதனால நான் உன்னை அடிக்கிற மாதிரி இந்த கல்லை போடுவேன், ஆனா அந்த பூவா நீ ஏத்துக்கணும் அப்படின்னு கல்லையே பூவாய் மனதுக்குள்ள நினைத்து போட்டார். அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உளம் கலவாமை வேண்டும்.
நாமெல்லாம் உள்ளுக்குள்ள கெட்ட எண்ணெய் வச்சுட்டு வெளியில நல்லா பேசுவோம். ஆனா அவர் உள்ள நல்லது வச்சுட்டு வெளியில கெட்டது மாதிரி பண்ணினார். ஏன்னா அறுபத்தி மூணு அடியார் ஒருத்தரான உடனே புகழ்ந்து பார்த்தார், முத்தம் கொடுக்கிறார், பொன்முகலி ஆற்றை எடுத்து ஆறு நாள் தொடர்ந்து இதையே பண்றார். அவரால் வீட்டுக்கே போக முடியல. எந்த வேட்டையாடுறதுக்கு வந்தாரோ வேட்டையாட்டு வீட்டுக்கு போயிருக்கணும், போக முடியல. ஆறு நாளாக பண்றார். உடனே சிவகோசரியார் பார்த்தார். சிவனிடத்துல, இறைவா என்ன இது வேடிக்கை, ஆறு நாளாக ஒருத்தன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், நீ மாதிரி பண்ணிட்டு இருக்கியே, தப்பு இது. அப்புறம் இதைத்தான் எல்லாரும் பூஜை நினைச்சுருவா, நீ அவனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேணாமான்னா. அப்ப சொன்னா, உன் கண்ணுக்கு அவன் செய்யறதெல்லாம் அட்டூழியமா தெரியுது, அபச்சாரமா தெரியுது, ஆனா அதெல்லாம் உபச்சாரம் என்பதை இன்னைக்கு உனக்கு நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி நீ மறைந்திருந்து பாருன்னு ஆறாவது நாள்ல இவருடைய மனசுல ஆறா வடுவாய் இருக்கக்கூடிய சிவ குற்றத்தை மாற்றுவதற்காக அவன் செய்யக்கூடிய அந்த பூஜையை காட்டுகிறார். ஆதிசங்கரர் சௌ சிவானந்த லகரின்னு ஒரு பாடல் அதிகம் பாடுகிறார். சௌந்தரிய லகரி மாதிரியே சிவன் மேல பாடல் நூறு பாடல். எப்படி சௌந்தரிய லகரி காமாட்சி அம்மன் மேல நூறு பாடலும் சிவானந்த, அதுல ஒரு அழகான பாடல் கண்ணப்ப நாயனாருடைய அந்த தொண்டை அவர் பாடுகிறார் சிவானந்த லகரியில. மர்கவர்த்தித பாதுகா பசுதரே குச்ச குச்சாயுதே கண்டு சம்பு நிசேன புரரிவோ திவ்யா அபிஷாகாயதே கிஞ்சித் பக்ஷித மம்ச தேசகபலம் நவ்யோ உபகாராயதே பக்தி கிம் ந க்ரோத்யகோ வனச்சரோ பக்தாவனம் சாயதே. மாசி மாசம் தேய்பிறை சதுர்தசி அமாவாசை கூர்ந்து வரக்கூடிய காலத்துக்கு சிவராத்திரின்னு பேர். அன்னைக்கு அந்த ஆறாவது நாள் சிவராத்திரி. அந்த சிவராத்திரி மாசி மாதம் சதுர்தசியும் அமாவாசையும் கூடி வரக்கூடிய தேய்பிறை நாள். அந்த சிவராத்திரி நாளில் இவர் நேர வந்தார். சிவனுக்கு எப்பவும் பண்ற மாதிரி ஆறு நாள் பூஜை மாதிரி தன்னுடைய வாய் உமிழ்நீரினாலே அபிஷேகம். சிவன் எப்படி எடுத்துட்டானாம் அதை, கண்டு சாம்பு நிசேஷேன புரரிபோர் திவ்யாய அபிஷாகாயதே. சிவனுக்கு கங்கையால அபிஷேகம் பண்ணா எவ்வளவு புனிதமாக கருதுவானோ அதுபோல அவனுடைய வாய் உமிழ்நீரை கங்கையிலும் மேலாக சிவன் ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிற பத்ரகிரியார்னு ஒரு அடியார். அவர் வந்து திருவண்ணாமலையில இருந்த பொழுது தன்னுடைய குருநாதருடைய கையில இருந்து விடக்கூடிய அந்த எச்சில் சேஷத்தை வாரி விழுங்குவார். அதனால அவர் வந்து மோட்சம் அடைந்தார்னு அவர் பட்டினத்தாருடைய அந்த எச்சில் உணவு வழியக்கூடிய எச்சில் உணவை தான் உண்ட பத்ரகிரியார் மெய்ஞான புலம்பல் என்கிற ஒரு அழகான மாலையை பாடினார். பட்டினத்தாருக்கு முன்பே திருவண்ணாமலையில மோட்சத்தை கொடுத்தார் சுவாமி. அப்படின்னா இப்ப அடியாருக்கு அடியார்னா குருவினுடைய வாய் உமிழ்நீர் இருக்கிறதே அது கங்கையும் மேலாக சீடன் பருகினான். அப்போ இவருக்கு அடியார் தான் குரு, சுவாமி அவருக்கு சீடன் ஆயிடுறார். அதனாலதான் சேவக பெருமாள்னு இறைவனுக்கு உண்டு. சுந்தரர் பாடுறார் தேவ தன்னுடைய தேவாரத்தில் பாடும் பொழுது, அடியேற்கு எளிவந்த தூதனை நல் ஆராணேன் ஆகினேன் மறந்து உய்வேனோ, பிழையெல்லாம் பொறுத்து எனக்கு தூதனா வந்தான் சேவக பெருமாள், வேலைக்காரனா வந்தான். அப்படிமா யாராவது வருவாளா? எஜமானன் வேலைக்காரனாவானா? சுவாமி வந்தார். அவர் சொல்ற, அடியேன் துரிசுகள் பொறுக்கும் தூதனை, நான் எவ்வளவு அவனை அடிச்சிருப்பேன் உதைச்சிருப்பேன் சிவனே, பெரம்பாலே அடிச்சா அரிமர்த்தன பாண்டியன். வந்தியினுடைய பக்தி தெரியறதுக்காக பெரம்படிப்பட்டார் சுவாமி. இப்படியெல்லாம் எவ்வளவு பண்ணியிருக்கார். பஞ்சுமந்த பாடல் பரிசு பெரும் பாகத்தன் புஞ்சுமந்த மேனியான் அப்படின்னு பாடுறார். அப்படிப்பட்ட அந்த இறைவன் கங்கையின் மேலாய் உமிழ்நீரை விட்டார். தலையில சூடிய பூவே கந்த புஷ்பமா சூடினானாம். அதுக்கப்புறம் என்னாச்சு, இதுக்கு மேல இவனுடைய பக்தியை மெய்ப்பிக்கணும்னு இந்த இறைச்சியை வச்சு சாப்பிடு இறைவான்னு உடனே அவன் கண்ணுலேருந்து ரத்தம் வழியிறது. அப்படியே ஈசனுடைய கண்ணுலேருந்து வடிஞ்ச உடனே, ஐயோ என் இறைவன் கண்ணுலேருந்து ரத்தம் வழியிறதே, இது என்ன பண்ணா நிறுத்தலாம்னு கேட்டான். அப்ப பக்கத்துல இருக்கிற நானும் சொன்னா, பல்லுக்கு பல், ஊனுக்கு ஊன், ரத்தத்துக்கு ரத்தம், கண்ணுக்கு கண், இதெல்லாம் அவங்க பழிக்கு பழின்னு சொல்றா பாருங்க. எது இல்லையோ அதுக்கு டிரான்ஸ்பரண்ட். இன்னைக்குதான் உறுப்பு தானம் வரைக்கும் வந்திருக்கு. கண் தானம் பண்ணணும், ரத்த தானம் பண்ணி உறுப்பு தானம் பண்ணணும்னு இன்னைக்கு நாம வந்திருக்கோம். ஆனா இதெல்லாம் அன்னைக்கே பண்ணியிருக்காங்க நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்துல. கண்ணுக்கு கண், இறைவனுக்கு ஒரு கண்ணு கெட்டு போனா உங்க கண்ணை குடுறா சரியாயிடும்னா உடனே ஆனந்த கூத்தாடுறா, இறைவனுக்கே கண் கொடுத்த கண்ணப்பனா அப்படின்னு நான் கண்ணை கொடுப்பேன், எனக்கு ரெண்டு கண் இருக்கு, நான் ஒரு கண்ணை கொடுத்துட்டு ஒரு கண்ணாவது நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு உலகத்துக்கெல்லாம் கொடுக்குறவன். அதனால அவனுக்கு தியாகராஜன் பேர். திருவொற்றியூர்ல தியாகராஜன், திருவ திருவாய திருவையாறுல தியாகராஜன். உலகத்துக்கெல்லாம் கொடுக்கிறவன், தனக்கு எல்லாமே. ஏன்னா உடம்பு ஒன்று இடும் பங்கு இரண்டு தான். தியாகராஜன் ஏன் அவனுக்கு பேருன்னா, ஒரு உடம்ப ரெண்டு பேரும் பாகம் போட்டு கொடுத்தான். அன்னைக்கே உறுப்பு தானம் பண்ணவர் யாருன்னா தியாகராஜர் தான். இடது பாதியே அம்பிகை கொடுத்துட்டார். வலது பாதியை அவ அண்ணா நாராயணன் கொடுத்துட்டார். உடம்பு ஒண்ணு ரெண்டு பாகமும் கொடுத்துட்டார். அது மாதிரி ஒரு கண்ணில் ரத்தம் வந்த உடனே நான் ஒரு கண்ணை அப்புறேன்னு அப்பிட்டார். உடனே பார்த்தார், ஆறு நாள்ல கண் கொடுக்க முடியுமான்னு அலறான் பின்னாடி இந்த சிவகோசரியார். உடனே இது பத்தாது, இன்னும் நீ பாருன்னு சொல்லி ரெண்டாவது கண்ணிலேயே ரத்தம் வர ஆரம்பிச்சு. வந்த உடனே பார்த்தா, ஆகா எனக்கு ரெண்டு கண்ணு இருக்கு, அதனால இன்னொரு கண்ணையும் வைப்பேன்னா. அப்ப சொன்ன உடனே தோணித்து அவன் பாருங்க, இறைவனுடைய கருணை. இந்த கண்ணு ஒரு கண்ணு இருந்த போது ஒரு கண்ணால பார்த்து கண்ணு இருக்கிற இடத்துல கண்ணை வச்சுட்டு, இந்த ரெண்டாவது கண்ணை எடுத்துட்டேன்னா ரெண்டு கண்ணும் போயிடுச்சுன்னா கண்ணை எங்கேயாவது வச்சுட்டேன்னா அது எனக்கும் ஆகாம ஈசனுக்கும் ஆகாத போயிடுமே. அதனால என்ன பண்ணா தன் செருப்பு காலை எடுத்து இறைவனுடைய திருமுடி மேல கொண்டு போய் வச்சிருந்தான். எதுக்குன்னா அடையாளத்துக்கு வச்சான். இப்ப என் கால் எந்த இடத்துல இருக்கோ இடது பக்கத்துல கண்ணில் ரத்தம் வடிகிறது, அந்த பக்கம் காலை கொண்டு போய் வச்சிருந்தான். அவனுக்கு அந்த அவசரத்துல அடையாளம் வைக்கணும் காலை வைக்கணும்னு தோணித்த தவிர செருப்பு காலை வைக்கிறவங்க தோணலையா. இதை அழகா ஆதிசங்கரை பாருங்க, மார்கா வர்த்தித பாதுகா பசிதரை கூர்ச்ச கூர்ச்சாயுதே. அதாவது நவரத்ன மகுடத்தை எடுத்துட்டு போய் இறைவனுக்கு சூட்டினா எப்படி மகிழ்வானோ அதுபோல அவனுடைய கா பாத ரட்சை வந்து அவனுக்கு பொன் மகுடமாக ஏத்துனானா இறைவன். மாதா வர்த்தித பாதுகா, இந்த மார்கா வழியில நடந்து போட்டுக்கிற போற செருப்பு பாத ரட்சை, மார்கா வர்த்தித பாதுகா, பாதத்தில் இருக்கிற ரட்சை இறைவனுக்கு மணிமகுடம் வச்சுனான். காலை வச்சா உடனே கண்ணை எடுக்க போனா அங்க வைக்கிறதுக்கு கண்ணப்பா நில்லுன்னு பிடிச்சா அப்படியே உடனே அது வரைக்கும் தின்னன் இருந்தவன் கண்ணப்பன் மாறினான். ஏன்னா கண்ணு கொடுத்தா இல்லையா. இன்னைக்கும் கண்ணாயிரம் கோவில்னு ஆடுதுறை பக்கத்துல கும்பகோணத்துல திருக்கண்ணார் கோவில். அங்க வந்து இந்திரன் வழிபட்டு ஆயிரம் தாமரை மலர்களால் வழிபட்டு அவர் வந்து தன் உடம்புல இருந்த ஆயிரம் புண்களை கண்களால மாற்றிக்கொண்டார். அந்த தலம் தேவார தலம் திருக்கண்ணார் கோவில் இருக்கு. அது மாதிரி நாராயணன் இறைவனை ஆயிரம் தாமரை மலர்களால அர்ச்சிக்கும் போது ஒரு மலர் குறைகிறது என்று தன் கண்ணையே எடுத்து அப்பி மலர்களா மலராய் அர்ச்சித்ததுனால அவருக்கு கண்ணன் என்கிற பெயர் வந்தது. அது மாதிரி இவன் கண்ணையே கொடுத்தான், தன்னையே கொடுத்தான், கண்ணப்பா அப்படின்னு நிறுத்தினார். அவருக்கு அப்போதிலிருந்து புகழான அந்த பெயர் கிடைத்தது, கண் கொடுத்த கண்ணப்பன் என்று எழுதிய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசணைக்கேற்ப கொய்த புலர் மலரும் புணரும் முதலான கொண்டணைந்தால் மை தடையும் கண்டத்து மலை மருந்தீசரை வழிபாடு செய்து வரும் தவமுடை முனிவர் சிவகோசரியார் அந்த அற்புதமான அவனுடைய செய்கையை பார்த்து இனிமே இது மாதிரி ஒரு செய்கையை நான் பார்த்ததே இல்லைன்னு அந்த சிவகோசரியார் அவர் காலில் விழுந்து இறைவனோடு சேர்த்து கண்ணப்பனை நிற்க வச்சு வணங்குறாராம்.
கடைசி பாடல்ல சொல்றார் கண்ணப்பநாயனார் சரித்திரத்துல, பேரணி இதன்மேல் உண்டோ பிரான் திருக்கண்ணில் வந்த ஊறு கண்டு அஞ்சி தங்கள் இடம் இடந்தவ உதவும் கையை ஏறு வாய் ஏறுயர்த்தவர் தம் கையால் பிடித்து கொண்டு என் வயதில் மாறியாய் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார். ஏ கண்ணப்பான்னு பேர் கொடுத்தானே, திண்ணனை கண்ணப்பினாக்கினானே, கண் கொடுத்த கண்ணப்பன். அந்த ஆறு நாள்ல அவனுக்கு ஒரு பரவச நிலை சிவனே கொடுத்தார். அதனாலே தானே சிவமானான். சிந்திக்க சிந்திக்க சிவமா சிவமே ஆவான்ற சிவவாக்கியர். அது மாதிரி சிவமாகிய நிலை ஆறு நாளிலே ஒரு கண் கொடுத்து ஆண்டானே கண்ணப்பன். அவருடைய சரித்திரத்தை கேட்டவர்களுக்கெல்லாம் கண் கோளாறுகள் நீங்கும், கண்ணிலே வருகின்ற நோய்கள் எல்லாம் நீங்கும், கண்ணிலே ஒளி உண்டாகும், உள்ளத்திலே பயம் தெளியும், வழியிலே நல்ல மார்க்கம் உண்டாகும், சிவமாம் கருணை கிடைக்கும் என்று சிவன்கடலை வாழ்த்தி இந்த உரையை அடியேன் நிறைவு செய்கிறேன். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மதமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவம் தாழ், வாழ்கவே வாழ்க மலமிலார் பாதமே நம பர்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, சக்திவேல் முருகனுக்கரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.